நீங்க எங்க வேணாலும் போய் பத்து லட்சம் அறிவிச்சிருக்கீங்க, அதை அறிவிக்காம கொடுங்க நீங்க ஃபர்ஸ்ட். அப்போ பத்து லட்சம் அதிகமாகுமா அந்த குடும்பத்துக்கு? எங்களுக்கு தேவை, நம்ம நாட்டு மாணவர்களுக்கு தேவை தைரியம். அந்த தைரியத்தை இந்த அரசாங்கமும் மந்திரிகளும் கொடுங்க முதல்ல. இந்த பணம்லாம் அதுக்கப்புறம் விஷயம். அது வந்து அது அதுக்கு ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட் பத்து லட்சம் என்ன என்ன சார் பத்து லட்சம்? அந்த பொண்ணுக்கு மதிப்பு என்ன ஆகும்? வேண்டாம். சூர்யா சுப்பிரமணியம் அவர் இது ஒரு பாதிப்பு, ஒரு பாதிப்பு அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாத டைட்டில் வச்சா கூட அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் இந்த படத்துல ஒரு நியாயமான கருத்தை எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாதுட்டு அப்படி போயிடக்கூடாது. தெரியும் உங்களுக்கு, ஆனால் படத்துல அவங்க கருத்துல ஒரு நியாயம் இருக்கணும். அந்த நியாயம் கண்டிப்பா ஜெயிக்கணும். நீங்க புது புது ஒரு சமூகத்துக்கான விஷயங்களை நீங்க சொல்லணும். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இந்த ஒரு வெற்றி மூலமா ஒரு புது இயக்குனர், புது மியூசிக் டைரக்டர், கேமராமேன், நிறைய டெக்னீஷியன்கள்லாம் இருக்கும். ஒரு படம் வெற்றி அடைஞ்சாலே நிறைய டெக்னீஷியனுக்கு ஒரு வாழ்வு வாழ்வு கிடைக்கும், ஒரு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இதில் அந்த செய்தியை கேட்டோம்னா மனசு உறைஞ்சு போகுது. என்ன இருக்கும் இல்லை, இது கடந்து போகும்போது அடுத்து இன்னொன்று நிகழும், அதை நினச்சிருப்பாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. சட்டம் சரியாக இருக்கணுங்க. நீங்க மற்ற கொள்ளை அடிக்கிறான், அதை அடிக்கிறான், போதை பொருள் விற்கிறான், இது இது வந்து அடுத்து இதுக்கு என்ன தண்டனை, கடும் தண்டனை வேணுங்க, அடுத்து அடுத்த விஷயம். ஆனா பலாத்காரம், ஒரு பொண்ணை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணா அவனுக்கு சிறை தண்டனை கூடாதுங்க, மரண தண்டனை தான் இருக்கணும். நீங்க உடனே அவனுக்கு அந்த நேரத்துல மரண தண்டனை கொடுத்து அது அது போய் எல்லா டிவிலையும் அதை டெலிகாஸ்ட் பண்ணாதான் இந்த மாதிரி என்ன உள்ளவங்களுக்கு அது அழியும். ஒரு வருஷம் உள்ள போவா எத்தனை வருஷம் வெளியே வர உங்களுக்கு தெரியாது. அவன் வெளியூர் தெரியுமா உங்களுக்கு? அவன் உள்ள எப்படி இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இதை விட வருஷம் உள்ள இருப்பான் சார். சார் வெளியே இருக்கிறத விட இந்த மாதிரி கப்பலுக்கு உள்ள வரோம், இது வருஷம் இருக்கா சார் உள்ள. அப்புறம் திரும்ப திருப்பி வருவான், சின்ன ஒரு புள்ள கப்பலுக்கு போவான், உள்ள ஜாலியாக இருக்கும் போவான். என்ன தண்டனை இதுக்கு மட்டும்? இந்த சிறை தண்டனை அதுதான் இருக்கக்கூடாது, மரண தண்டனை தான். வெட்டுங்க, வெட்டி சுட்டு கொள்ளுங்க நடு ரோட்டில் வச்சு. அப்ப அந்த மீடியாவில் ஒரு எல்லா மீடியா போவோம், எல்லா மீடியா முன்னாடி அவனை ஒரு சுட்டு கொடுங்க சார், ரெண்டு பேரும் நம்ம தண்டனை கொடுங்க. ஒரு பயலுக்கு இந்த மாதிரி எண்ணம் வராது. ஒரு பொண்ணை பார்த்து கை வைக்கும்போது அந்த வீடு ஞாபகத்துக்கு வரும், நடுவில் சுட்டு கொண்டாங்கன்ட்டு. சிறைங்கிறது ஒரு குற்றம் செய்யற மனுஷனுக்கு தான், மிருகத்துக்கு இல்லை. மிருகத்தை அடிச்சு மிருக அடிச்சு கொல்லணும் சார் ஃபர்ஸ்ட். நன்றி, வணக்கம்.